ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை வழக்குல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா திரும்ப திரும்ப பேச மாட்டாங்க, ஃபாலோ பண்ண மாட்டாங்க, என்ன அப்டேட்ஸ்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். இந்த வழக்குல இயக்குனர் நெல்சன் அவர்களினுடைய மனைவி பேரும் அடிபடுதே, அதோடைய உண்மை தன்மை என்ன? ரெண்டு நாள் முன்னாடி இன்னொரு லேடி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களே, அவங்க யாரு? ஏன் ஒரு ஸ்டேட் லெவல்ல நடந்த கேஸ் இன்டர்போல் வரைக்கும் வளர்ந்து நிக்குது? இதை யாரெல்லாம் திட்டமிட்டு திசை திருப்புறாங்க? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அது தேவன் என்றாலும் விடமாட்டேன். வணக்கம் and welcome to Rajmohan report. Armstrong அவர்களினுடைய படுகொலை வழக்கினுடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸை பார்த்துடலாம். முதல் விஷயங்க, இந்த கேஸை எப்படியெல்லாம் திசை திருப்பலான்னு ஒரு குரூப் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து திட்டமிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒரு லேட்டஸ்ட் விஷயம் தான் இயக்குனர் நெல்சன் அவர்களினுடைய மனைவியினுடைய பேரை திரும்ப திரும்ப இதுல போட்டு இதை வேற மாதிரி திசை திருப்புறாங்க. ஆக்சுவலி அந்த டைரக்டர் மனைவிக்கும் இந்த கேஸுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்புறம் ஏன் போலீஸ் அவங்களை விசாரிச்சாங்க? இந்த வழக்குல கிருஷ்ணன் ஒரு அட்வொகேட் இருக்காரு, அவர் தலைமறைவாயிட்டாரு, இந்த நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். அந்த கிருஷ்ணன் யாருக்கெல்லாம் பேசினார்? அவருடைய கிளையன்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி பேசுவார் இல்லையா, அந்த எல்லா கிளையன்ஸ் கிட்டையும் திரும்ப திரும்ப விசாரிக்கிறாங்க. மொட்டை கிருஷ்ணன் என்ற வக்கீலினுடைய கிளையண்ட்டுகளில் ஒருவர் தான் மோனிஷா. அவங்களுடைய தம்பி அவர்களினுடைய நண்பர். வேற ஒரு கேஸ் விஷயமா, லீகல் ஒப்பீனியன்ஸ் வாங்குறது விஷயமா அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது. இது விஷயமா விசாரிச்சாங்க, அனுப்பிட்டாங்க. இது என்னைக்கோ நடந்தது. ஆனா என்னைக்கோ நடந்த விசாரணையை வச்சுக்கிட்டு நல்லா கவனிக்கணும், இது அரெஸ்ட் கிடையாது. மொட்டை கிருஷ்ணனுக்கு இவங்க மட்டுமே கிளைண்ட் கிடையாது, நிறைய கிளைண்ட் இருக்காங்க. அந்த கிளைண்ட்ல ஒருத்தங்க தான் இவங்க. இவங்களுடைய கேஸ் விஷயமா தான் பேசுனாங்க. என்னைக்கோ நடந்த இந்த விசாரணையை ஏன் இவ்வளவு பெருசா மாத்துறாங்கன்னா திசை திருப்பலை தவிர வேற என்னங்க இதுல நடக்க முடியும்? ஆக்சுவலி எதை பேசணும் தெரியுமா? நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட ஆகல பொற்குடி அவர்களை அரெஸ்ட் பண்ணப்பட்டு. யாரு பொற்குடி? ஆற்காடு சுரேஷ் அவர்களை, அவர்களினுடைய மனைவி. அப்ப அஞ்சல ஆற்காடு சுரேஷ் அவர்களினுடைய தோழி. அப்ப மலர்கொடி அவங்க அதிமுக இருந்தாங்க. ஆற்காடு சுரேஷ் கேங்கோடு தன்னுடைய கணவரினுடைய மரணத்துக்கு பழி வாங்கணும்னு சேர்ந்த ஒரு அலையன்ஸ். அஞ்சலை அவங்க பிஜேபியில இருந்தவங்க. எல்லா கட்சியிலும் இருந்து ஒருத்தங்க மாட்டினாங்க. லேட்டஸ்டா என்ன தெரியுமா? அங்கிள் அங்கிள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வாயார கூப்பிட்டு அழைத்து பேசிய அஸ்வத்தாமன் அவர்கள், இளைஞர் காங்கிரசினுடைய தலைவர், அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய அப்பா வேலூர் ஜெயில ஆயுள் தண்டனை முடிந்து வெளியவே வரக்கூடாது, ஏன்னா ஜெயிலுக்குள்ள இருந்தே பத்து பதினஞ்சு கொலை அவர் பண்ணிட்டாருப்பா. Most active but in jail. Nagendran அவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட்ல வந்து அவரை ரிமாண்ட் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு நாள் முன்னாடி அரெஸ்ட் ஆன பொற்கொடி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, விசாரணையில சொல்லியிருக்கிறாங்க, ஆற்காடு சுரேஷ் அவர்கள் படுகொலையின் போது அந்த தாலிக்குடியை கலட்டி வச்சு அந்த பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச பிறகு அந்த தாலிக்குடியின் மீது ஒரு சபதம் எடுத்து அதை அப்படியே கொண்டு போய் சுரேஷ் அவர்களினுடைய சகோதரர்கள் கையில கொடுத்திருக்கிறாங்க. இதை நீங்க வச்சு எப்படியாவது அண்ணன் கொலைக்கு நீங்க பழி வாங்கணும்னு சொன்னதாக விசாரணையில் சொன்னதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரியப்படுத்துறாங்க.
இதே போல பல வன்மத்தோடு அவரை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்த எல்லா குழுக்களும் ஒன்றோடு ஒன்று நன்றாக பேசி பழகி திட்டமிட்டு யார் யார் எது எதுல எக்ஸ்பர்ட்டோ அப்படி அவங்களோட எக்ஸ்பர்டைஸ் எல்லாம் காட்டி ஸ்கெட்ச் போடுறதா சம்போ செந்தில், சம்பவம் செந்தில் முப்பது கேஸ் இருக்கு. ஒரு சரியான போட்டோ கூடவா, செந்திலுடைய லேட்டஸ்ட் போட்டோ கூடவா காவல்துறையில இல்ல இல்ல இப்ப வரைக்கும் இல்ல. ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு அடையாறுல தங்கி இருக்கலாம்னு இப்ப போய் அடையாறுல டோர் டு டோர் போய் பழைய போட்டோ காமிச்சு விசாரிக்கிறாங்க. பதினாறு ஆண்டுகள் பழைய போட்டோ. இன்னைக்கு ஒரு மாநில செய்தியாக இருந்த இந்த வழக்கு தேசிய அளவுல மாறி இன்டர்போல்ல போய் நோட்டீஸ் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி சம்பவ செந்தில் தாய்லாந்து போயிருக்கலாம், வேற நாட்டுல ஒளிந்திருக்கலாம், அவர் வேற புட்ஸ் தெரியல, அவர் எப்படியாவது பிடிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவரை நெருங்கிட்டாங்க. அவரோடு தொடர்புல இருந்த ஒருத்தர் தான் இந்த மொட்டை கிருஷ்ணன். அவருடைய செல்போன் வந்து அந்த கூவாத்துல எல்லாரும் சேர்ந்து வீசினாங்க பாத்தீங்களா, அப்படியே அந்த செல்போன் எல்லாம் அழிச்சிருக்கிறாரு. இங்கிருந்து மதுரைக்கு கார்ல போயிருக்கிறாரு, மதுரையில இருந்து டெல்லிக்கு போய் டெல்லியில இருந்து பேங்காக் போனதாக ஒரு தகவல் இருக்கு. சோ சம்போ செந்திலை நெருங்குவதற்காக மிகவும் சுறுசுறுப்பாக அபிஷியலா வெளியில சொல்றது இருபத்தி நாலு அரெஸ்ட்டுங்க, அன்அபிஷியலா பல நூறு பேரை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வெறும் சரண்டர் ஆனாங்க பாருங்க ஒரு மணி நேரத்துல, அவங்கள மட்டும் காமிச்சு முடிச்சிடலாம் என்று ஒரு ஒரு சம்பிரதாயமான கேஸ் கிடையாது. இதுக்கு பின்னாடி யார் இருந்தா, அதுக்கு பின்னாடி யார் இருந்தா, யாரு பணம் கொடுத்தது, யாரு என்ன மோட்டிவ், எதற்காகன்னு கடைசியில நாகேந்திரன் அவர்கள்கிட்ட வந்து நிற்கும் போது வடசென்னையில அந்த ஏரியால சில பேர் சொன்னாங்க, இது எங்களுக்கு முதல்லயே இருந்த சந்தேகம் தான், ஆனா போலீஸா சொல்லட்டோம்னு நாங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், நாங்க நினைச்ச மாதிரியே பயந்த மாதிரியே இருந்துருச்சு, என் பையன் நல்லா வரணுங்கிறதுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை வீழ்த்துவதற்காக நாகேந்திரன் பண்ண சதியா கூட இருக்கலான்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சோஃபார் இருபத்தி நான்கு பேர் கைதாகிருக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்றோம், ஐம்பது பேர் கைதானா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. ரெண்டாவது விஷயம், நாம எதிர்பார்த்தபடி இன்டர்போல் அணுகிட்டாங்க காவல்துறை, அவங்க கிட்ட ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. எந்த நாட்டுல போய் எங்க ஒளிச்சிருந்தாலும் சரி, சம்பவ செந்திலாக இருந்தாலும் சரி, அல்லது மொட்டை கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, இன்னும் அவருடைய சகாக்கள் யாராக இருந்தாலும் சரி, யார் யார் இதுல என்னென்ன சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு அரெஸ்ட் ஆயிருக்காங்க பாருங்க. அவங்கள பண்ற கிரில்ல, அவங்கள பண்ற விசாரணையில பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கு. இதை எல்லா நாட்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது உன் எதிரி எனக்கும் எதிரி, அப்ப நான் உனக்கு நண்பன்னு ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்து இவரை தீர்த்து கட்டியது தெரியுது. ஆனா அதற்கு பின்னாடி இருந்த அந்த மெயின் கை, அந்த மெயின் கல்பிரிட் யாரு? அது அரசியலா அல்லது ஸ்கிராப் பிசினஸா, ஆருத்ரா கோல்டா? ஆற்காடு சுரேஷ் அவர்கள அவருடைய வழக்குல எஃப்ஐஆர்ல ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பேரு கூட இல்ல. அப்ப அந்த ஆற்காடு சுரேஷ் அவர்களை வீழ்த்தியவர்களுக்கு இவர் அடைக்கலம் கொடுத்ததா, அல்லது சுமார் இருநூறு கோடி ரூபாய் பெறுமதி இருக்கக்கூடிய ஒரு சோப்பு கம்பெனியினுடைய லேண்டு அது யாருக்கு சொந்தமானது, அதுல யாரு கட்ட பஞ்சாயத்து பண்றது ஒரு பிரச்சனை போச்சு அதுவா, இல்லை தனது மகன் வளரணுங்கிறதுக்காக நாகேந்திரன் அண்ட் டீம் அவர்களுக்குள்ள வந்த கேங் வாரா? இல்ல இன்னும் வெளியில் தெரியாத ஒரு துரோகி கூடவே இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, அண்ணன் பாராட்டுவாங்க, வாய் நிறைய பேசுவாங்க, ஆனா சரியான சந்தர்ப்பத்துல அப்படியே காலை வாரி விட்டு மேலே ஏறி வருவாங்க. இந்த அஞ்சு திசைகள்ல வழக்கு சென்று கொண்டிருக்கிறது. இடையில் வரும் திசை திருப்பலையெல்லாம் தாண்டி இந்த வழக்கு இன்னும் துரிதமாக விசாரிக்கப்பட்டு அந்த மெயின் கல்பிரிட் யார் என்பது ஒரு நாள் எக்ஸ்போஸ் செய்யப்படும். அந்த நாளுக்காக நம்ம காத்திருப்போம். இந்த வழக்குல உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த வழக்குல இருக்கு. அதையெல்லாம் பத்தி ஒரு டீடைல்டான ஒரு ஃபுல்லா இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து ஒரு ஃபுல் டாக்குமெண்ட்ரி மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது வெகு விரைவில் உங்களை வந்து சேரும். உங்க அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.